சரி சொல்லுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக். மின் ஷர்ரி மா ஹலக். ومن شر غاسق إذا وقب. ومن شر غاسق إذا وقب. ومن شر النفاثات في العقد. ومن شر حاسد إذا حسد. சரிங்களா? சரி, இதனுடைய சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியில முடிவுல ஃபுல்லாமே கல்கலாவுடைய எழுத்துக்கள். கல்கலாவுடைய எழுத்துக்கள் எத்தனைப்பா இருக்கு? அஞ்சு. அஞ்சு. கல்கலாவுடைய எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. குத்துபு, ஜத்து, காஃப், தால், ஜீம், துவா, பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்து எழுத்துக்கள் சுக்கூன் பெற்று வந்தாதான் கல்கலாவுடைய எழுத்துக்கள். சுக்கூன் பெறாம ஃபத்ஹ, கஸ்ர் இந்த மாதிரி வந்தா அது கல்கலாவுடைய எழுத்துக்கள் கிடையாது. சரிங்களா? அதை எப்படி நம்ம ஓதணும்? அசைத்து ஓத வேண்டும். குத்துபு ஜத்துடைய எழுத்துக்களை எப்படி ஓதணும்? அசைத்து ஓத வேண்டும். இந்த குத்துபு ஜத்துடைய எழுத்துக்களை கல்கலாவுடைய எழுத்துக்களை இரண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று கல்கலத்து சுகரா, ரெண்டாவது கல்கலத்தில் குபுரா. கல்கலத்து சுகரா என்றால் இடையில் வரக்கூடிய கல்கலா, கல்கலத்தில் குபுரா என்றால் வக்ஃபு கடைசியில் முடிவில் வரக்கூடிய எழுத்துக்களுக்கு கல்கலத்தில் குபுரா அப்படின்னு சொல்லப்படும். இன்ஷால்லா எழுதி அந்த அந்த சட்டம்லாம் வருது, அதை எழுதி போடும்போது உங்களுக்கு புரியாதவங்களுக்கு இன்ஷால்லா புரிஞ்சிடும். சரிங்களா? சரி, இதுல என்ன சட்டம் இருக்கு அப்படின்னா குல், இந்த காஃப் எப்பொழுதுமே எப்போ எப்படி உச்சரிக்கணும்? நாவின் வேர் பகுதி, நாவின் வேர் பகுதியில உச்சரிக்கணும். குல் அஊது, அஊது எப்படி சொல்லணும்? அஊது, து சொல்லும் பொழுது நாவை நம்ம என்ன செய்யணும்? முன் பல்லுல வச்சு சொல்லணும். பி ரப்பில் ரா வல்லினம், பி ரப்பில் ஃபலக். சரி, குல் அஊது பி ரப்பில் ஃபலக். அடுத்து என்ன சட்டம் இருக்கு? மியோ ஷரில என்ன சட்டம்? குன்னா செய்ய வேண்டும். சட்டத்தின் பேர் என்ன? சட்டத்தின் பேர் என்ன? இஹ்ஃபா. என்ன பேரு? இஹ்ஃபா. இஹ்ஃபா என்றால் என்ன? மூக்கால் மறைத்தல், அவ்வளவுதான். இஹ்ஃபா என்றால் மறைத்தல், மறைத்து ஓதுதல். பதினஞ்சு எழுத்துக்கள் இருக்கு. ஓகே. மியோ ஷர்ரி மா ஹலக் அப்படி.
அதுக்கப்புறமும் குன்னாவுடைய சட்டம் தான் ஒமயோ ஷர்ரி காசிகின் இதா வகப். காசிகின்ல இல்ஹாருடைய சட்டம் வெளிப்படுது. ஹம்சாவும் அலிஃபும் ஒன்று, சரிங்களா? அதனால வெளிப்படுத்தி நாம ஓதணும். அதுக்கப்புறம் ஒமயோ ஷர்ரில மறுபடியும் என்ன சட்டம் இருக்கு? இஹ்ஃபாவுடைய சட்டம் ஒன்னா செஞ்சு ஓதணும். அதுக்கப்புறம் ஷர்ரின் நஃபாசாத்தில ஷத்து செய்யப்பட்ட நூன் இருக்கிறதுனால அழுத்தி ஓத வேண்டும். அதுக்கப்புறம் ஒமயோ ஷர்ரில சேம் அதே தான் ஒன்னா செஞ்சு ஓதணும். அதுக்கப்புறம் ஹாசிதின் இதா ஹசதுல என்ன சட்டம் இருக்கு? இல்ஹாருடைய சட்டம், வெளிப்படுத்தி ஓதணும். சரிங்களா? இப்போ அங்கங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அங்கங்க அண்டர்லைன் பண்ணி கீழே சட்டத்தினுடைய பேரை எழுதிக்கிறணும். அதாவது வெளிப்படுத்தி ஓதணும், மறைச்சு ஓதணும்னு சொல்றதை விட இந்த இடத்துல இஹ்ஃபாவுடைய சட்டம் இருக்கு, இல்ஹாருடைய சட்டம் இருக்குன்னு சட்டத்தின் பெயர் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, ஹைர். சரி, ஓதி காமிங்க பார்ப்போம். மாஷா அல்லாஹ், சூப்பர். சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சூறாவுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. முஅவ்விதத்தைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு சூறாவுடைய பெயர், அதாவது நாஸ் ஃபலக்குடைய சூறாவுடைய பொது பேர் என்னமா? முஅவ்விதத்தைன், அதாவது இரண்டு பாதுகாப்பு பெரு பெற்றுத்தரக்கூடிய சூறான்னு அர்த்தம். எதுல இருந்து பாதுகாப்பு பெறும்? ஹசத் என்கின்ற பொறாமையிலிருந்து, ஷர்ரு என்கின்ற தீமையிலிருந்து. இதுல நிறைய தீமைகள் என்னென்னலாம் நமக்கு கண் கண்ணேறு விழுந்து, அதாவது கண் திருஷ்டி ஏற்படுது, தீமை ஏற்படுது, நமக்கு உடல்ல பல சுகஹீனமா இருக்குது, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பை தரக்கூடிய. அதுல நமக்கு ஒரு சில பேருக்கு இப்படி எல்லாம் மைண்ட் இருக்கும், யாரோ எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க, ஆமா என்னமோ செய்யுது, ஏதோ மந்திரிச்சு வச்சுட்டாங்க அப்படிங்கிற மைண்ட்ல யார் இருந்தாலும் என்ன செஞ்சுக்கிறலாம், இதை அசரத்து எங்கேயும் போய் தேட வேண்டாம். அந்த அசரத்து இதுதான் ஓதுவார். அவருக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கறத மிச்சம் பண்ணி நாம இஹ்லாஸோடு ஓதுனோம்னாலே சரியா போயிடும். சரியா? ஆமா, இந்த மாதிரியான தீங்கிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறா இதுதான். எது எப்படி இதை நம்ம இது பண்ணிக்கிறலாம்? ரசூலுல்லாவுக்கு இந்த சூறா ஓதி அவங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைச்சிருக்கு. சுப்ஹானல்லாஹ். அவங்க அதுலயும் இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த காலத்துல அடிக்கடி நான் சொல்றதா, இந்த காலத்துல சூனியம் வைக்கிற அளவுக்கு பெரிய ஜோசியக்காரங்களா யாரும் கிடையாது. புரிஞ்சுக்கோ. அந்த காலத்துலதான் வச்சான் பாருங்க சூனியம், அம்மா அடி. ரசூலுல்லாவுக்கே வச்சதுனால என்ன செய்யறோங்கிறது ரசூலுல்லாவுக்கு தெரியாதா? சாப் நான் என்ன சாப்பிட்டேன் அவங்க கேட்பாங்களாம், நான் என்ன இப்ப என்ன சாப்பிட்டேன், நான் எங்க போனேன், இப்ப எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த சூனியம் பல பலன் அளிச்சிருக்கும். அந்த அளவுக்குலாம் வைக்கக்கூடிய அளவுக்கு மந்திர தந்திரம் தெரிஞ்ச யாருமே யூதர்களுடைய வேலை. படிப்பாங்க இப்பயுமே அந்த மாதிரி ஏதாவது இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம இது பண்ணி நம்ப வேண்டாம், சரியா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதே போல நாம நமக்கு சூனியம் பாதிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு ஈமான்ல பலம் உள்ளவங்களும் கிடையாது, புரிஞ்சுக்கிறோம். ரசூலுல்லாவுடைய ஈமான் அவ்வளவு உறுதியா இருந்துச்சு. அதான் அது இருக்குது. ரசூலுல்லாவுக்கு பதினோரு முடிச்சு போட்டதுனால பதினோரு ஆயத்து இதை எண்ணி பாருங்க, அஞ்சு அஞ்சு ஆறு இருக்கும். அது பதினோரு ஆயத்து ஒவ்வொரு வசனம் இறங்க இறங்க அவங்களுடைய சூனிய முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டதாக நமக்கு வரலாறு தெரியுது. ஸோ இன்ஷா அல்லாஹ் அப்படி ஒரு கால் நமக்கு மனசு இப்படி தோணுது, ஏதோ ஷரு மாதிரி தீங்கு மாதிரி இருக்குதுன்னா தாராளமா என்ன செஞ்சுக்கிறலாம். ரசூலுல்லாஹ் மூன்று சூறாக்களை இரவுல ஓதி, நம்ம அடிக்கடி சொல்ல முடியாது, உள்ளங்கையில ஊதி உடம்புல எங்கெல்லாம் கைகள் எட்டுமோ அது வரைக்கும் தடு ரசூலுல்லாஹ் தடவி தான் வசஹ செஞ்சுட்டு தான் தூங்கி இருக்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாக்களை ஓதிக்கிறலாம். சரி, ஓகே. இதனுடைய பொருள் பார்த்தோம்னா நிறைய இருக்குது. ஒமின் அதாவது குல் அவுது பிரபில் ஃபலக், அதாவது விடியற் காலையின் இரவின் மீது இரவை இறைவனுடைய இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்விடத்துல ஒவ்வொன்றா நம்ம சொல்ற ஒமின் ஷரி மா ஹலக், படைப்பினங்களின் தீங்கை விட்டும், ஒமின் ஷரி காசிகின் இதா வகப், இருள் சூழ்ந்த இந்த இருளின் தீங்கை விட்டும், ஒமின் ஷரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத், முடிச்சுக்கள் மந்திரித்து ஓடு ஓதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டும், நஃபாசாத்னா பெண்கள், ஒமின் ஷரி ஹாசின் இதா ஹசத், பொறாமைப்படக்கூடிய பொறாமைக்காரர்களின் கண்களின் தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த தீங்கு தான் நம்மளை தீண்டும், புரியுதா? அதனால இதுல இருந்து அல்லாஹ் நம்மளை என்ன செஞ்சுக்கிறணும், பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த சூறாவை தாராளமா ஓதிக்கிறலாம். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஓதி காமிச்சிங்களா? இப்ப ஓதி காமிக்கலையோ? ஓதிட்டீங்களா? சரி, போதும். சதக்கல்லாஹ்.